அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த 2024 2025 குரு பெயர்ச்சி நம்ம மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கு. அதாவது மே மாதத்துக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா உங்களுடைய தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, நீங்கள் என்ன பரிகாரம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமையாக விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பொதுவாகவே நம்ம ரிஷபராசிக்காரங்க எப்பயுமே பேச்சில் கொஞ்சம் கலகலப்பாக இருப்பாங்க. பேசி மற்றவர்களையும் தன்வசம் ஈர்க்கக்கூடியங்க தான் நம்ம ரிஷபராசிக்காரங்க. அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் போகஸ்தானமான 12ஆம் ராசியில் இருந்து வந்து குரு பகவான் இப்போ சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது மே 1ஆம் தேதி முதல் ராசி ஸ்தானமான ஜென்ம வீட்டுக்குள்ளே சஞ்சாரம் செய்ய போகிறார். அதனால் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு? ஜென்மஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியிலிருந்து 5ஆம் பார்வையான கன்னி ராசியும் புத்திரஸ்தானத்திலையும் 7ஆம் பார்வையில் விருச்சிக ராசியான கலஸ்தரஸ்தானத்தையும் 9ஆம் பார்வையாக மகர ராசிக்கு பாகியஸ்தானத்தையும் பார்வையிடுறார். அதனால் நம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த 2024 2025 குரு பெயர்ச்சி எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அதுவும் குரு பகவான் நின்ற நிலையில நம்ம ராசிக்கு என்னென்ன பலன்களெல்லாம் தரப்போகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜென்ம வீட்டுக்குள்ளே குரு நிற்பதனால் கனிவான பேச்சுக்களும் நன்மதிப்பும் உங்களுக்கு அதிகரிக்கும். சஞ்சலமான மனநிலையில் இருந்த உங்களுக்கு இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உடன் இருப்பவர்கள் சில நெருக்கடியான சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு உண்டாகி இருந்திருப்பார் இது நாள் வரையிலும். இப்போ நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். மற்றவர்களை நம்பி செயல்படுறதை விட உங்களை நம்பி நீங்கள் செயல்படுறது நல்லது. மனதளவில் புதுவிதமான சிந்தனைகள் உங்களுக்கு பிறகும். மேலும் விவேகத்துடன் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் 1க்கு 2 முறை யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. பழைய சிந்தனைகளால் ஒரு விதமான தடுமாற்றத்திலையும் மன இருந்துகிட்ருப்பீங்க. அந்த எண்ணங்கள்லாம் மாறிச்சுன்னா நிச்சயமாக வருகின்ற குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நற்பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். எதிர்காலம் சார்ந்த எண்ணங்களும் உங்கள் மனதில் அதிகரித்து காணப்படும். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஆண்டாக தான் இந்த குரு பெயர்ச்சி மூலிமா உங்களுக்கு நடக்க போகுது. இந்த 2024-25 குரு பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றத்தை தான் ஏற்படுத்த போகுது நம்ம ரிஷபராசிக்காரங்களுக்கு. இந்த ரிஷபராசியில் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமைந்திருக்கு, இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாமாங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. தேவையற்ற பயணங்களை குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்தால் ஆர்வம் குறைந்து காணப்படுவீங்க. முழுமையாக கல்வியில் கவனத்தை செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. வாகனங்கள் பழுது பார்ப்பு இந்த மாதிரி ஏதாவது ஏற்படுவதற்கான விரை செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே டைமில் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு நிறைய இருந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்வது ரொம்பவும் நல்லது. வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்யலாம். அதற்கான யோசனைகளும் சில நண்பர்கள் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் உங்களுடைய முடிவுகளில் தெளிவாக இருக்கிறது நல்லது. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. எதுலையாவது புதிதாக முதலீடு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா யோசனை பண்ணி செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதுக்கு முன்னாடி அதில் பத்திரப்பதிவெல்லாம் செய்யும்போது ஒரு முறைக்கு இரு முறை பார்த்து படித்து பார்த்துட்டு பத்திரப்பதிவு செய்யும்போது கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. யாருக்காவது கடனுக்கு முன்ஜாமீன் இந்த மாதிரிலாம் போடாத இருக்கிறது உங்களுக்கு நல்லது. பழைய மனக்குழப்பங்கள் அனைத்தும் தீர்ந்து இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் தான் இங்கே ஏற்பட போகுது. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. உடலும் ஆரோக்கியமாக இருக்க போகிறது. தொழில் வியாபாரத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட போகுது. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கொடுக்கல் வாங்கல் செயல்களை குறைத்து கொள்வது கொஞ்சம் நல்லது. செயல்கள்லாம் தவிர்க்கிறது நல்லது. முயற்சிகளில் உண்டாகும் தடைகளின் மூலமாக ஒரு மாறுபட்ட அனுபவம் உங்களுக்கு ஏற்படும். அதனால் மிகப்பெரிய லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் யோசிப்பீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மனதளவில் எதிர்காலம் சார்ந்த சில புதிய திட்டங்களெல்லாம் உருவாக்குவீங்க. அதை செயல்படுத்தவும் முயற்சி செய்வீங்க. நிச்சயமாக அதில் நல்ல ஒரு பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எதற்கும் பெரியோர்களோட ஆலோசனை பெறது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. நம்ம ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர் வழியில் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். சேமிப்பும் அதிகரிக்கும். புதிய திட்டங்கள்லாம் உருவாக்கி அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. ரிஷபராசியில் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
நண்பர்களின் அறிந்து ஆலோசனை கருத்துக்களையும் வழங்குவது நல்லது. ஆடம்பர சிந்தனைகளும் வீண் விரயங்களையும் தவிர்க்கிறது நல்லது. வியாபாரத்தில் சில போட்டிகள் இருந்தாலும் மாறுபட்ட உங்களுடைய யோசனையின் மூலிமா நிறைய வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வாழ்க்கை துணையுடன் ஒரு சில பிரச்சனைகள் அப்பப்போ ஏற்பட்டு மறையும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி செல்வதற்கான வாய்ப்பு அமையும். அதன் மூலிமா நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையும் அமைந்திருக்கு இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. ஆக மொத்தம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலமாக தான் இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமைந்திருக்கு. இந்த குரு பெயர்ச்சியின் மூலிமா தொழில் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. நிலுவையில் இருந்து வந்த வரவுகள் கூட இந்த டைமு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நிலுவையில் இருந்ததெல்லாம் இந்த டைமில் விற்று நல்ல ஒரு லாபம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தோட தேவைகளை அனைத்தையும் நிறைவேற்றுவீங்க. குழந்தைகள் வழியில் சுப காரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. பெறுவதற்கான சாதகமான சூழ்நிலை அனைத்தும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். பலமாக செயல்படுவீங்க. அதே டைமில் உங்களுடைய பலவீனங்களை புரிந்து கொண்டு செயல்படுறதன் மூலிமா நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உயர் அதிகாரிகள் மறைமுகமாக உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்க்கிறது நல்லது. சிக்கனத்தோடு செயல்படுறது ரொம்பவும் நல்லது. நெருக்கடியான சூழ்நிலையெல்லாம் தவிர்க்கணும்னா கொஞ்சம் சிக்கனமாக இருக்கிறது நல்லது. புதிய வேலை வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு சாதகமான பலன் அனைத்துமே கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் மற்றவர்களிடம் முகத்தை காட்டாமல் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவும் நல்லது. எதையும் நிதானமாக சிந்தித்து செயல்படுறது உங்களுக்கு நல்லது. திருமணத்தை பொறுத்தவரையிலும் குழந்தைகள் திருமணம் சார்ந்த எண்ணங்களெல்லாம் அதிகரிக்கும். மற்றவர்களின் தனிப்பட்ட செயல்கள் அதிக உரிமையை எடுத்துக்கொள்வதை தவிர்க்கிறது நல்லது. திருமணமான தம்பதியர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். குழந்தைகளை பற்றி கவலை உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். குழந்தைகளோட எதிர்காலத்தை பற்றிய கவலையும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். எதிர்காலத்திற்காக சேமிப்பதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுவீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஆசிரியரோட கருத்துக்கு மதிப்பளித்து செயல்படுவதால் தொலைத்தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு தனிப்பட்ட ஆர்வம் அதிகரிக்கும். அதே டைமில் விளையாட்டு விஷயங்களில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது.
மற்றும் சமூக தொடர்பான கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் மேல் படிப்புகளை தேர்ந்தெடுக்கிறது ரொம்பவும் நல்லது.
உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும். உயர் பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எதிர்பாலினத்தவரால் ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கால்நடை வளர்ப்புகளில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்கிறது நல்லது. மருத்துவத்துறையில் உங்கள் சாதகமான வாய்ப்புகள் அனைத்துமே கிடைக்கும். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு வியாழக்கிழமை தோறும் சித்தர்களை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. சித்தர்களோட ஜீவ சமாதிக்கு சென்று வழிபட்டுட்டு வர்றதன் மூலிமா உங்கள் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் குறைந்து நல்ல ஒரு தெளிவு பிறக்கும். இதுனா வரையிலும் மனதில் பல குழப்பங்கள் மன போராட்டங்கள்னால நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். நம்பிக்கையோடு போய் வியாழக்கிழமை தோறும் சித்தர்களை வழிபட்டுட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். நன்றி நண்பர்களே.